Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொச்சக்கொட்டை காரக்குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மொச்சை போட்ட காரக்குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டிஃபன் வெரைட்டிக்கு ராகி இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். சேமியாவுக்கு நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மொச்சை குழம்பு வந்து ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். சைடில் ஒரு அப்பளம் பொரித்து அந்த சாப்பாட்டில் நொடிச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து நான் மொச்சையை வந்து ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு அதை வந்து வேக வச்சே எடுத்திருக்கேன். ஒரு த்ரீ விசில்ஸில் நல்லா மொச்சை வெந்துடும். அதுக்கப்புறமா நான் அந்த மொச்சை போட்ட காரக்குழம்புக்கு வந்து சில மூணு திங்ஸ் அரைக்க வேண்டியிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், வெங்காயம், சீரகம். தாளிக்கிறதுக்கு நான் ரெண்டு சின்ன வெங்காயம் போல் நான் மீடியம் சைஸில் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். புளி வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். எனக்கு அது ரெண்டு பேருக்கு அது போதுமான அளவு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம், உளுந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் நாலு பல்லு பூண்டை போல் ஆட் பண்ணுறேன். இந்த எண்ணெயிலே பூண்டு வதங்கும் போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் இப்போ இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணுறேன்.
வெங்காய தக்காளி நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க.
நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் இப்போது ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஒரு டீஸ்பூன் போல். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடரில் ரெண்டு டீஸ்பூனும் தனியா பவுடர் ஒரு டீஸ்பூனும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் புளி தண்ணி ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா, புளி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா குழம்போட கலரு, மிளகாத்தூள் நம்ம போட்டது எவ்வளோ சூப்பராக இருக்குது காரக்குழம்பு அப்படின்ட்டு பார்த்தீங்களா. இப்போ நான் அது வந்து பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நான் இதில் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஆட் பண்ணுறேன். இதோட பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போகட்டும், குழம்பு கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். நம்ம அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக மொச்சை ஆட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நான் இப்போ அதில் வந்து வேக வச்ச மொச்சை ஆட் பண்ணுறேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் சிம்லே வைங்க, அப்போ தான் நல்லா திக்னஸ் ஆகி வரும். இந்த காரக்குழம்புக்கு நீங்கள் வந்து பாயில்டு எக் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
கேபேஜ் பொரியல் கூட நல்லாயிருக்கும். அப்பளம் பொரித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னமும் அட்டகாசமாக இருக்கும். எனக்கு வந்து இந்த திக்னஸ் வந்து போதுமான அளவு. நல்லா பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு குழம்பு. ஸோ பிளேட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். மொச்சை போட்ட காரக்குழம்பு எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? மேலே எண்ணெய் மிதக்க ரெடி ஆகிருக்கு. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்க்கவே. இது வந்து இடியாப்பத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். ராகி இடியாப்பம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த காரக்குழம்பு வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா, சேமியாக்கு தொட்டுக்கு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய vlog-ஐ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு vlogல இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata bye friends. Thanks for வாட்சிங். Bye bye.